அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நாம் பதினோராம் வகுப்பு கணக்கு பதிவேலில் அலகு எட்டு வங்கி சரிக்கட்டும் பட்டியலில் இது வரைக்கும் நம்ம எடுத்துக்காட்டு கணக்கும் பயிற்சி கணக்கும் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நாம் எடுத்துக்காட்டு கணக்கு மூணும் பயிற்சி கணக்கு நாலும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது கூட பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க, ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனடியாக நம்ம கணக்கெல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த கணக்கில் இந்த வீடியோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, மேல்வரைப்பற்று, பற்று என்றால் என்ன, மேல்வரைப்பற்று என்றால் என்ன? பற்று இருப்பு, ரொக்க ஏட்டில் பற்று இருப்பு சொன்னால் நம்ம பணம் இருக்குன்னு அர்த்தம், அதான் பற்று இருப்பு. மேல்வரை பற்றுன்னு சொன்னால் அதுக்கு மேலே நம்ம கடன் வாங்கியிருக்கோன்னு அர்த்தம். நம்ம இருப்பை விட மேற்கொண்டு கடன் வாங்கினா அதுக்கு பேர் மேல்வரை பற்று அப்படின்னு பேர். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி கணக்கு போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நான் சொல்கிற குறிப்பையும் பார்த்துங்க. இப்போ சாதாரண நிலையில் நம்ம பணம் அங்கே இருந்தால் நம்ம ப ரொக்க ஏட்டில் பற்று இருப்பை காட்டும், வங்கி ஏட்டில் வரவு இருப்பை காட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ அப்படியே தலைகீழ மாற்றி போட்டுக்கணும். மேல்வரி பற்று என்பது நம்ம வங்கியில் கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். கடன் வாங்கும்போது ரொக்க ஏட்டில் வரவு இருப்பை காட்டும், வங்கி ஏட்டில் பற்று இருப்பை காட்டும். அதுக்காக தான் மேல்வரி பற்றுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். கடன் வாங்கியிருக்கும்போது நம்ம யாருக்காவது செக்கு கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகும்? கடன் அதிகரிக்குமா குறையுமா? கடன் அதிகரிக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம வசூல் பண்ணுறதுக்காக காசோலை கொண்டு செ பேங்கில் போட்டோம்னா என்ன ஆகும்? கடன் குறையும். இது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வங்கி நமக்காக வசூல் பண்ணி நம்ம பணத்தில் சேர்த்துச்சுன்னா கடன் குறையுதுன்னு அர்த்தம். இப்போ கடன் எப்படி குறையும், கடன் எப்படி அதிகரிக்குங்கிறதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி கணக்கையும் எடுத்துக்காட்டு கணக்கு போடும்போது உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இப்போ நான் கணக்கு படிக்கிறேன் பாருங்கள். எடுத்துக்காட்டு கணக்கு மூணு. எடுத்துக்காட்டு மூணு, ரொக்க ஏடானது மேல்வரி பற்று காட்டும் பொழுது, மேல்வரி பற்று என்று சொல்லிட்டுருக்கா நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம் பேங்க்லன்னு அர்த்தம். இப்போ கீழ்காணும் விவரங்களிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் நாளுக்குரிய வங்கி சரிக்கட்டும் பட்டியல் தயார் செய்து வங்கி அறிக்கையின்படியான இருப்பினை கண்டறிக. இப்போ நமக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரொக்க ஏட்டின்படி மேல்வரி பற்று பத்தாயிரம் ரூபா நம்ம கடன் இருக்குன்னு அர்த்தம். செலுத்திய காசோலை இன்னும் வர வைக்கப்படாதது. இப்போ இதில் பாருங்கள், நம்ம காசோலை செலுத்துகிறோம், அது என்ன அங்கே வர வைக்கலன்னு சொல்கிறாங்க. வர வச்சா என்ன ஆகும்? குறையுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம்? கடனை அதிகப்படுத்தியிருப்போம். அப்போது வங்கி ஏட்டில் குறைவாக இருக்கும், நம்ம ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறதை கழிக்கணும்னு அர்த்தம் இல்லையா? பற்று. அடுத்தது விடுத்த காசோலை இன்னும் செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தப்படாதது. நம்ம காசோலை விடுக்கிறோம், விடுத்த என்ன இருப்போம், கடனை அதிகரிச்சிருப்போம். அது போய் இன்னும் பேங்கில் சேரல.
அப்போது வங்கியில் கடன் குறைவாக இருக்கும், ரொக்க ஏட்டில் கடன் அதிகரிச்சிருக்கும். அப்போ அங்கே குறைஞ்சா நாமளும் இங்கே அதை குறைக்கணும். அடுத்தது வங்கி வாடிக்கையாளரிடமிருந்து நேரடியாக பெற்றது. வங்கி நமக்காக பணத்தை வாங்கி நேரடியாக நம்ம கணக்கில் சேர்த்துருக்காங்க. என்ன ஆகும்? கடன் அங்கே குறைஞ்சிருக்கும், நம்ம ரொக்க ஏட்டில் அதிகரிச்சிருக்கோம். அப்போ என்ன பண்ணதை அங்கே குறைஞ்சா இங்கே நம்ம அதை குறைக்கணும், அதை கழிக்கணும். வங்கி பற்று வைத்த மேல்வரி பற்று மீதான வட்டி. அங்கே பற்று வைக்க வைக்க நமக்கு கடன் அதிகமாகிட்டே இருக்கும். அங்கே அதிகமாக இருக்குது, ரொக்க ஏட்டில் கம்மியாக இருக்கும். அங்கே அதிகமாக நாமளும் அதிகப்படுத்தணும், அதை கூட்டணும். வங்கியால் தவறுதலாக பற்று வைக்கப்பட்ட தொகை, திருப்பியும் பற்று வச்சுட்டாங்க தவறாக, அப்போ கடன் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நாமளும் அதை அதிகப்படுத்தணும். இது அப்படியே கணக்கில் போட்டிருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு விவரமாக படித்து காட்டுறேன் பாருங்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் நாளன்றைய வங்கி சரிக்கட்டும் பட்டியல் தலைப்பு எழுதிட்டு ரொக்க ஏட்டின்படி மேல்வரி பற்று பத்தாயிரரூவா வெளிக்காலத்தில் எழுதியிருக்காங்க, அதே மாதிரி எழுதிருங்க. கூட்டுக கழிக்க ஒரு ரெண்டு மூணு கோடு விட்டுட்டு கூட்டுகன்னு போட்டு கீழே ஒரு நாலு கோடு விட்டு கழிக்கன்னு போட்டுருங்க. இப்போ செலுத்திய காசில் இன்னும் வர வைக்கப்படாதது நல்லா பார்த்துங்க. காசுல செலுத்துனா அங்கே வர வச்சா நமக்கு என்ன ஆகுன்னா குறையுதுன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ வர வைக்கலை, அப்போ அங்கே கடன் அதிகமாக இருக்கும், ரொக்க ஏட்டில் குறைவாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், அங்கே அதிகமான நாமளும் இங்கே அதிகப்படுத்தணும், அதை கூட்டணும்னு சொன்னால் அதே தான் கூட்டி தான் ஆகணும். அடுத்தது வங்கி பற்று வைத்த மேல்வரி பற்று மீதான வட்டி. பற்று வச்சா என்ன ஆகும்? கடன் அதிகமாகணும்னு அர்த்தம். எங்கே வங்கி ஏட்டில் பற்று வைக்க வைக்க கடன் அதிகமாகிட்டே இருக்கும். அங்கே கடன் அதிகமாச்சுன்னா நாமளும் இங்கே கடனை அதிகப்படுத்தணும், அதனால் அதை கூட்டணும். அடுத்தது வங்கியால் தவறுதலாக பற்று வைக்கப்பட்டது. திருப்பியும் பற்று வச்சுட்டாங்க, தவறாக பற்று வைக்க பற்று வைக்க கடன் அதிகமாகிட்டு இருக்கும், ரொக்க ஏட்டில் பதிவாகிருக்காது, அதனால் அதையும் நம்ம கூட்டணும். அடுத்து கழிக்க பாருங்கள். விடுத்த காசோலை இன்னும் செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தப்படாதது. காசோலை விடுத்தா நாம் கடன் இங்கே அதிகமாகிருக்கோம் இல்லையா? அது முன்னாடி சொன்னது பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமான ஒரு இருப்பு. இப்போ வந்து நமக்கு வந்து எகென்ஸ்டாக இல்லையா, கடன் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ காசில் கொடுக்குறோம், அப்போ கடன் அதிகமாக இருக்கும் ரொக்க ஏட்டில். ஆனால் வங்கி ஏட்டில் கடன் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா முன்னிலைப்படுத்தலை, அது அங்கே குறைஞ்ச நாமளும் இங்கே குறைக்கணும். அடுத்தது வங்கி வாடிக்கையாளரிடமிருந்து நேரடியாக பெற்றது. இப்போ நமக்கு சேர வேண்டிய பணத்தை வங்கி வாங்கியிருக்கு. அப்போ என்ன ஆகும்? கடனை குறைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போது வங்கி ஏட்டில் குறைவாக இருக்கும், நம்ம ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும். அதனால் நாம் என்ன பண்ணணும்? குறைக்கணும், அதனால் கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது பயிற்சி கணக்கு பார்க்கலாம். பயிற்சி கணக்கு நாலு. ஏன்னா எடுத்துக்காட்டு கணக்கு மூணில் உள்ளது, பயிற்சியில் நாலில் தான் வருது. அடுத்து கணக்கு படிக்கணும் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களிலிருந்து ரஹிமி நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளுக்குரிய வங்கி சரிக்கட்டும் பட்டியல் தயார் செய்க. ரொக்க ஏட்டின்படி மேல்வரி பற்று கடன் ரொக்கேட்டின்படி நம்ம ரொக்கேட்டின்படி கடன் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அதே நாளில் வங்கி அறிக்கையின்படி இருப்பு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் இல்லையா? இதுதான் நமக்கு ஆன்சரு. ஆன்சர் இப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம கணக்கு போடும்போது ஆன்சர் நமக்கு வந்துடும் பாருங்கள். ரெண்டு, வங்கியால் நேரடியாக பெறப்பட்ட கடன் பத்திரம் மீதான வட்டி. நமக்காக வட்டி வாங்கியிருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? அங்கே குறைஞ்சிருக்கும். எங்கே கடனை குறைச்சிருப்பாங்க. நமக்காக பணம் வாங்கும்போது கடனை குறைச்சிருப்பாங்க. ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும். வங்கி ஏட்டில் கடன் குறைஞ்சிருந்தால் நாமளும் இங்கே குறைக்கணும், அதை கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது, நிகழ்நேர மொத்த தீர்வாகம் வழியாக வங்கியில் பெறப்பட்ட தொகை. நமக்காக பணம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ என்ன இருக்கும்? அங்கே கடனை குறைச்சிருப்பாங்க. அப்போ நாமளும் என்ன பண்ணதை கடனை குறைக்கணும், ரெண்டு லட்சமும் கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் இருபத்தி ஒம்பது அன்று விடுத்த இரு காசோலைகள் ஆயிரத்தி எட்நூறுரூவா மற்றும் ரெண்டாயிரரூவா. இதில் இரண்டாவது காசோலை மட்டுமே செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது. நாம் என்ன பண்ணியிருப்போம்? காசோலை விடுக்கிறோம், ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒன்று, ரெண்டாயிரரூவா ஒன்று. இப்போது நம்ம கடனை அதிகப்படுத்தியிருக்கிறோம். ஆயிர ஆயிரத்தி எட்நூறு அதிகப்படுத்தியிருப்போம், ரெண்டாயிரத்தையும் அதிகப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரம் மட்டும்தான் பேங்கில் போய் கடன் வாங்கியிருக்கிறாரு. அப்போது அந்த முன்னிலைப்படுத்திருக்காங்கன்னு அர்த்தம். அவர் பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா கடன் அதிகரித்து போச்சு ரெண்டாயிரரூவா, நம்மளும் இங்கே அதிகரித்து ரெண்டாயிரம் போயிடுச்சு. மீ இந்த ஆயிரத்தி எட்நூறு மட்டும் அங்கே முன்னிலைப்படுத்தவில்லை. அப்போ நமக்கு என்ன ஆச்சுன்னா இங்கே அதிகமாக காட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கடன். இது வங்கியில் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். அதனால் இதை நம்ம கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்து, நிலைய அறிவுறுத்தலின்படி வங்கி செலுத்திய சிற்றுந்து மீதான காப்பீட்டு முனை. நமக்காக வங்கி இன்சூரன்ஸு பிரீமியம் கட்டுறாங்க இல்லையா? என்ன ஆகும்? கடன் அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு ரொக்க ஏட்டில் பார்த்தா குறைவாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? அங்கே அதிகமாக இருந்தால் நாமும் இங்கே அதிகப்படுத்தணும், அதை கூட்டணும்னு அர்த்தம். இப்போ அதை கணக்கில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். தலைப்பு எழுதுங்க. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி ரஹீம் நிறுவனத்தின் ஏட்டில் வங்கி சரிகட்டும் பட்டியல். தலைப்பு எழுதிட்டு ரொக்க ஏட்டின்படி மேல்வரைப்பற்று ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வெளிக்காலத்தில் எழுதிருங்க. அடுத்தது கூட்டுக அப்படின்னு போட்டுட்டு ஒரு நாலு அஞ்சு கோடு விட்டுட்டு கழிக்கன்னு கீழே போட்டுருங்க. இப்போ வங்கி செலுத்திய காப்பீட்டு முனைமம், வங்கி நமக்காக காப்பீட்டு முனைமம் செலுத்தியிருக்கு. அங்கே கடன் அதிகபரிச்சிருக்காங்க, நாம் அங்கே அதிகப்படுத்தாமல் இருக்கிறோம். அதனால் இது நம்ம என்ன பண்ணுறோம்? கூட்டணும் இல்லையா? ஆயிரரூவா கூட்டுன்னு போட்டுங்க. அடுத்தது பாருங்கள், கழிக்க வங்கி பெற்ற வட்டி. நமக்காக வங்கி வட்டி பெற்றுச்சுன்னா கடனை குறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். கடனை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? கடன் குறைஞ்சிடுச்சு, நாம் குறைக்கல. அப்போ இங்கேயும் நாம் குறைச்சிடணும். வங்கியால் பெற்ற தொகை, வங்கியால் நமக்காக ரெண்டு லட்ச ரூபா வாங்கி கடனை குறைச்சிட்டாங்க இல்லையா? நமக்கு சேர வேண்டிய பணம் ரெண்டு லட்சம் வந்திருக்கு பேங்கில், அங்கே கடனை குறைச்சிட்டாங்க. இது நமக்கு தெரியாது. அதனால் நாமளும் என்ன பண்ணாத கழிக்கணும், குறைச்சிக்கணும். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் இருபத்தி ஒம்பது அன்று முன்னிலைப்படுத்தாத காசோலை.
நம்ம காசோலை விடுத்த உடனே காசோலை விடுக்க விடுக்க கடன் அதிகமாகிறதுன்னு அர்த்தம். இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா நம்ம இங்கே அதிகப்படுத்திட்டோம். ஆனால் வங்கியில் அது முன்னிலைப்படுத்தாதனால அங்கே குறைவாக இருக்குது. நாம் என்ன பண்ணோம், இங்கேயே நாம் அதை குறைச்சிக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க, கூட்டி கழித்து பார்க்கணும். அந்த ஆயிரத்தை கூட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுவோட ஆயிரம் கூட்டினா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கழிக்க இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட்டினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அந்த மூவாயிரத்தி ஐநூறு கழிச்சிங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரரூவா வங்கி கடன் இருப்பை காட்டும். இதான் மேல்வரைப்பற்று. இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கணக்கு எப்படி புரிஞ்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.